விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
வங்கக்கடலில் இலங்கை அருகே நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்தடுத்து வேகமாக வலுப்பெற்றது. இன்று காலை நிலவரப்படி ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்தது. தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய இலங்கை பகுதி வழியாக நகர்ந்து வருகிறது. கடந்த ஆறு மணி நேரமாக மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இன்னும் சில மணி நேரங்களில் புயலாக வலுப்பெறும். அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து சென்னை, புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடல் பகுதியை நோக்கி வரக்கூடும். இதனால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கன முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதன்படி இன்று தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதே நாளில் மயிலாடுதுறை, அரியலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், காரைக்காலுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட்டும், கடலூர், பெரம்பலூர், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, புதுச்சேரிக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தொன்பதாம் தேதியை பொறுத்தவரை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்காலுக்கு ரெட் அலர்ட். சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டைக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. முப்பதாம் தேதியை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட்டும், வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரிக்கு மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது.